நிழலின் ரகசியம். கோவை மாவட்டத்தில் பழமையான ஒரு மாளிகை இருந்தது. அந்த மாளிகையை சுற்றி பல கதைகள் சொல்லப்பட்டு வந்தன. குறிப்பாக இரவு நேரத்தில் அந்த மாளிகையின் வராண்டாவில் ஒரு நிழல் உலாவுகிறது என்று கிராம மக்கள் நம்பிக்கையுடன் கூறினார்கள். அந்த மாளிகையை ஆய்வு செய்ய ஒரு இளம் பத்திரிகையாளர் அருண் வந்தார். மாளிகையின் மீது அவருக்கு எப்போதும் ஆர்வம். உள்ளே சென்றவர்கள் யாரும் அதை மீண்டும் பார்ப்பதில்லை என்பதால் கிராம மக்கள் அவரை நிறுத்த முயன்றார்கள். தன்னுடைய கேமராவும் டார்ச்சும் எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்தார். உள்ளே இருந்த ஒவ்வொரு அறையும் பழைய பீரங்கிகள், தொன்மையான புகைப்படங்கள், தூசி படிந்த புத்தகங்களால் நிரம்பியிருந்தன. ஆனால் எதுவும் அவ்வளவு விசித்திரமாக தோன்றவில்லை. இரவு 12 மணி அடைந்ததும் ஒரே அடியால் மர்மமாய் கதவு மூடப்பட்டது. அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாளிகையின் நடுக்கருவறையில் ஒரு நிழல் மெல்ல எழுந்தது. அது ஒரு மனித உருவத்திலேயே இருந்தது. ஆனால் முகம் தெளிவாக தெரியவில்லை. அருண் துணிச்சலாக கேட்டார், யார் நீங்கள்? அந்த நிழல் மெதுவாக சொல்லியது, நான் இந்த மாளிகையின் உண்மையான உரிமையாளர். என் மரணத்திற்கு பின்னும் இங்கேயே அடைபட்டிருக்கிறேன். என் மரண ரகசியம் இந்த அறையில் இருக்கும். அருண் அதிர்ச்சியடைந்தார். அவர் கொனோட் பார்த்தார். பீரங்கிக்கு பின்னே ஒரு பழைய பெட்டி இருந்தது. அதை திறந்ததும் ஒரு பழைய பத்திரம் கிடைத்தது. என்னை என் சொந்த சகோதரனே வஞ்சித்துக் கொன்றான் என்று எழுதப்பட்டிருந்தது. இதை அறிந்தவுடன் நிழல் மெதுவாக மறைந்துவிட்டது. மறுநாள் காலை அருண் அந்த குற்றச் செயலை காவல்துறைக்கு தெரிவித்தார். அந்த கோட்டை கடந்த 100 ஆண்டுகளாக மறைத்து வைத்திருந்த மர்மம் அம்பலமாகிவிட்டது. கிராம மக்கள் எல்லோரும் அவரை பாராட்டினர். அதன் பிறகு அந்த மாளிகையில் எந்த நிழலும் தோன்றவில்லை. மர்மம் தீர்ந்துவிட்டது. முடிவு. இந்த கதை எப்படி இருந்துச்சு? மேலும் இப்படி சுவாரஸ்யமான மர்மக் கதைகள் வேண்டுமென்றால் சொல்லுங்க.